புகழனைத்தும் இறைவனுக்கே. இன்றைய தினம் நாம் பார்க்க போகிறது பாவகைகள். பாவகைகளை பற்றி பார்ப்போம். பாவகைகள் அப்படின்னா தமிழ் இலக்கியத்தில் முக்கிய பாவகைகள் நான்கு வகைப்படும். அவை ஒன்று வெண்பா, ரெண்டு ஆசிரியப்பா, மூன்று கலிப்பா, நான்கு வஞ்சிப்பா. சரி, இதை பற்றி என்ன பார்க்கலாம். வெண்பான்னா என்னென்னா, வெண்பாங்கிறது செப்பலோசை பெற்று வரும். இது குறிப்பிட்ட இலக்கணங்களை கொண்ட கட்டுக்கோப்பான பாவகையாகும். ஆசிரியப்பாங்கிறது என்ன? அகவலோசை பெற்று வரும். அடிகளின் எண்ணிக்கை, தலைகளின் அமைப்பு போன்றவற்றில் நெகிழ்வுத்தன்மை கொண்டது. கலிப்பா, கலிப்பா என்ன? துள்ளலோசை பெற்று வரும். வஞ்சிப்பாங்கிறது தூங்கலோசை பெற்று வரும். இப்போ என்னென்ன நாலு இது? ஒன்று வெண்பா, ரெண்டு ஆசிரியப்பா, மூன்று கலிப்பா, நான்கு வஞ்சிப்பா.